வணக்கம் தோழி, நலமாக இருக்கீங்களா? நம்ம சேனலில் karbam தொடர்பாக நிறைய பதிவுகள் பார்த்துட்டு வரோம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பதிவு ப்ரெக்னென்சிக்கு பிளான் பண்ணிகிட்டு இருக்க ஒவ்வொரு பெண்ணுக்குமே இருக்கக்கூடிய பெரிய சந்தேகம், brown discharge எதுக்காக வருது, இந்த brown discharge வந்து ப்ரெக்னென்சிக்கான அறிகுறியா அல்லது பீரியடா, இது எதனால் வருது அப்படிங்கிற சந்தேகம் வந்து இருக்கும். ஒருவேளை உங்களுக்கு வந்து Pregnancy பாசிட்டிவ் ஆக போகுது அப்படின்னா அதற்கு வரக்கூடிய அந்த brown டிஸ்சார்ஜை நம்ம எப்படி கண்டுபிடிக்கலாம் அப்படிங்கிறத பற்றியும், அதே சமயத்தில் karbam இல்லாமல் பீரியட்காக வரக்கூடிய அந்த brown டிஸ்சார்ஜை நம்ம எப்படி கண்டுபிடிக்கலாம் அப்படிங்கிறத பற்றியும் இந்த வீடியோவில் தெளிவாக பார்க்க போகிறோம். வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா பண்ணிக்கோங்க தோழி. Pregnancy தொடர்பாக இன்னும் நிறைய விஷயங்களை நீங்கள் தெரிஞ்சுக்க முடியும். இப்போ நம்ம வீடியோ பார்த்துடலாம். ஒரு பெண்ணினுடைய கருப்பையிலிருந்து வெளிவரக்கூடிய திரவத்தினுடைய நிறத்தை வைத்து அந்த கருப்பை என்ன சொல்ல வருது அப்படிங்கிறத நம்மளால் ஓரளவுக்கு ஐடென்டிஃபை பண்ண முடியும். அதாவது ஒயிட் டிஸ்சார்ஜ் அதிகமாக இருக்குது, அதுவும் வந்து டிரான்ஸ்பரண்ட்டாக ரொம்ப வந்து கிளியராக இருக்குது அப்படின்னும் பொழுது நம்ம அதை ஓவுலேஷன் பீரியட் அப்படின்னுவோம். அதுவே வந்து கொஞ்சம் க்ளவுடியாக இருக்குது, பீரியட் டைமில் வந்து அந்த மாதிரி வருது அப்படின்னும் பொழுது ஒருவேளை அது ப்ரெக்னென்சியாக இருக்கலாம். இதுவே வந்து ரொம்ப துர்நாற்றத்தோடு அதிகமாக வெள்ளைப்படுது அப்படின்னும் பொழுது அதை வந்து இன்ஃபெக்ஷன் ஆகியிருக்கு அப்படின்னு நம்ம வந்து புரிஞ்சுக்கலாம். சில பெண்களுக்கு வந்து brown discharge அப்படிங்கிறது வரும். இது வந்து ஓவுலேஷன் டைமில் சிலருக்கு வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதே போல் நமக்கு ஒருவேளை karbam தங்கிருச்சு, ஓவுலேஷனில் வந்து கரு உருவாகி இம்ப்ளான்டேஷன் நடந்துட்டுருக்கு அப்படின்னாலும் அந்த இம்ப்ளான்டேஷனுக்கு ஒரு அறிகுறியாக நமக்கு இந்த brown discharge வந்து வரும். brown discharge வந்த ஒரு வாரத்தில் நம்ம Pregnancy டெஸ்ட் பண்ணோம்னா Pregnancy பாசிட்டிவ் ஆகிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. சில சமயத்தில் எதிர்பாராத விதமாக சில பெண்களுக்கு கரு உண்டாகாமலேயே இந்த brown டிஸ்சார்ஜுங்கிறது ஏற்படுது. அதுக்கு நிறைய ரீசன்ஸ் இருக்குது, அதை ஒன் பை ஒன் பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு ரீசன் வந்து ஒருவேளை உங்களுக்கு ஹார்மோன்ஸில் இம்பேலன்சிங்காக இருந்திருக்கலாம். அதாவது தேவையான ஹார்மோன்ஸ் வந்து சமநிலையில் இல்லாமல் ஏற்ற இறக்கத்தோடு இருக்கும் பொழுது பீரியடோட மிடில் சைக்கிளில் ஆஃப்டர் ஓவுலேஷன் கூட உங்களுக்கு வந்து இந்த மாதிரி brown discharge daily கொஞ்சம் கொஞ்சம் ஒரு ஒரு ட்ராப் பண்ணுற மாதிரி நமக்கு வந்து இருக்கும். இது முழுக்க முழுக்க ஹார்மோன் சம்மந்தப்பட்ட பிரச்சனையாகவோ அல்லது தைராய்டு சம்மந்தப்பட்ட பிரச்சனையாகவோ சில பெண்களுக்கு மட்டும் இது வந்து கருப்பையில் உருவாகக்கூடிய பாலிப்ஸின் காரணமாக கூட இந்த மாதிரி brown discharge வந்து நமக்கு வரலாம். இதுவே வந்து பீரியட்ஸ் டைமில் வருது, பீரியட்ஸ் டைம் தள்ளி போயிருக்கு, ஒரு 4 நாள் தள்ளி போயிருக்கு, இப்போ வந்து brown discharge ஆகுது அப்படின்னா நீங்கள் செய்ய வேண்டிய ஒரு விஷயம் ஃபஸ்ட்டு வந்து டென்ஷன் ஆகாதீங்க. ஏன்னா நிறைய பெண்களுக்கு நாள் தள்ளி போகிற சமயத்தில் brown டிஸ்சார்ஜை பார்த்த உடனே ஒரு பயம் பதட்டம் வந்து வரும். ஒருவேளை நமக்கு கரு தங்காமல் பீரியட் ஆகிடுச்சோ அப்படின்னு சொல்லிட்டு. ஆக்சுவலி சில பெண்களுக்கு Pregnancy பாசிட்டிவ் ஆச்சு அப்படின்னா கூட ப்ளீடிங்கிறது சில பெண்களுக்கு வந்து இருக்கும். இது ரொம்பவே நார்மல். அதுக்காக அவங்க வந்து ப்ரொஜெஸ்ட்ரான் டேப்லெட் எடுத்தாங்க அப்படின்னா அது வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வந்து சரியாயிடும். ஸோ இப்போ உங்களுக்கு ப்ரெக்னென்சினால தான் இந்த brown discharge வந்து வருது அப்படிங்கிறத நம்ம எப்படி கண்டுபிடிக்கலாம்னு பார்த்தீங்கன்னா, brown discharge வந்து ப்ரெக்னென்சியில் நமக்கு வந்து வரும் பொழுது அதிகமாக வந்து ஆகாது. அதாவது இன்றைக்கி வந்து ஒரு ஃபியூ ட்ராப்ஸ் பார்க்குறீங்க, ஒரு 4 or 5 drops தான் பார்க்குறீங்க அப்படின்னா மறுநாளைக்கு அதே மாதிரி 4 or 5 drops தான் நீங்கள் வந்து பார்ப்பீங்க. இது வந்து மேக்ஸிமம் வந்து 1லேருந்து 3 நாள் வரைக்கும் தான் வந்து ப்ரெக்னென்சிக்கு உண்டான அந்த brown discharge வந்து இருக்கும். தொடர்ச்சியாக இருந்துக்கிட்டே இருக்குது, அதிகமாக இருக்குது, ஒரு பேட் வைக்கிற அளவுக்கு இருக்குது அப்படின்னும் பொழுது அது வந்து ப்ரெக்னென்சியாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்பவே குறைவுன்னே சொல்லலாம். இப்போ நமக்கு பீரியட் வர்றதுக்கு கொஞ்சம் முன்னாடி வரக்கூடிய அந்த brown டிஸ்சார்ஜாக கூட இது வந்து இருக்கலாம். ப்ரெக்னென்சிக்கு வரக்கூடிய brown டிஸ்சார்ஜுங்கிறது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப குறைவாக தான் இருக்கும். சில பெண்களுக்கு வந்து 3 நாட்கள் வரைக்கும் இருக்கும். இதுவே வந்து வீக்லி பாசிட்டிவ் ஆகியிருக்கு, அதாவது கருப்பதித்தல் நடந்துருச்சு, கரு உண்டாகியிருக்கு, ஆனால் அது ரொம்ப வீக்காக இருக்குது அப்படின்னக்கூடிய பெண்களுக்கு வந்து அந்த நாட்கள் வந்து தொடரலாம். அதாவது 1லேருந்து 3 நாள் வரைக்கும் ப்ரெக்னென்சிக்கு உண்டான brown discharge இருக்கும் பொழுது வீக்லி பாசிட்டிவ் ஆகி இருக்கக்கூடிய பெண்களுக்கு தொடர்ச்சியாக ஒரு வாரத்திலிருந்து 2 வாரம் வரைக்குமே இந்த brown discharge வந்து தொடரலாம். இதுக்கு வந்து டாக்டர்ஸ் வந்து மெடிசன்ஸ் கொடுத்து ஸ்டாப் பண்ணுவாங்க. அடுத்தது இது ப்ரெக்னென்சிக்கு உண்டான brown discharge தாங்கிறத எப்படி கண்டுபிடிக்கலான்னு பார்த்தீங்கன்னா, பெயின் இல்லாமல் உங்களுக்கு வந்து brown discharge வந்து வெளியேறும். உங்களுக்கு பீரியட் வரக்கூடிய பெயின் எப்படி இருக்குமோ அதே மாதிரி பெயின் வந்து உங்களுக்கு வந்து brown discharge ஆகுது அப்படின்னா அது வந்து கண்டிப்பாக ப்ரெக்னென்சியாக இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் ரொம்பவே குறைவு தான். ஆனால் பெயின் இல்லாமல் brown discharge மட்டும் அதுவும் கொஞ்சமாக தான் வருது அப்படின்னும் பொழுது அது ப்ரெக்னென்சியாக இருக்கிறதுக்கு நிறையவே வாய்ப்புகள் இருக்குது. பெயினோடு உங்களுக்கு வந்து brown discharge அதிகமாக ஆச்சு அப்படின்னா நிச்சயமாக அது வந்து மாதவிலக்காக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் தான் ரொம்பவே அதிகமாக இருக்கும். அதே போல் சிலருக்கு ப்ரொஜெஸ்ட்ரான், அதாவது ஃபாலிகுலர் ஸ்டடி பண்ணுறவங்களோ அல்லது ஐயுஐ பண்ணுறவங்களோ ப்ரொஜெஸ்ட்ரான் டேப்லெட் வந்து எடுத்துப்பாங்க ஆஃப்டர் ஓவுலேஷன். இந்த மாதிரி ப்ரொஜெஸ்ட்ரான் டேப்லெட் எடுத்துக்கிறவங்களுக்கு இந்த brown டிஸ்சார்ஜுங்கிறது ரொம்பவே காமன். அவங்களுக்கு கண்டிப்பாக வந்து brown டிஸ்சார்ஜுங்கிறது இருக்கும். அதாவது பிஃபோர் பீரியட் வந்து அவங்களுக்கு வந்து brown discharge வந்த அதுக்கப்புறமா தான் அவங்களுக்கு வந்து நார்மலாக வந்து பீரியட் வந்து ஸ்டார்ட் ஆகும். எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா, வெளியிலேருந்து அந்த ட்ரீட்மெண்ட்டின் போது வந்து நமக்கு வெளியிலேருந்து ஹார்மோன்ஸை நமக்கு ஸ்டிமுலேட் பண்ணுறாங்க இல்லையா? அப்போ uterus வந்து நேச்சுரலாக சுரக்கக்கூடிய ஹார்மோன்ஸ்க்கு ரியாக்ட் பண்ணாமல் வெளியிலேருந்து கொடுக்கக்கூடிய ஹார்மோன்ஸ்க்கு ஏற்ற மாதிரி கருமுட்டையை வளர செய்கிறதோ, எண்டோமெட்ரியல் லைனிங் வளர செய்கிறதோ, இந்த ரியாக்ஷன்லாம் நடக்கிறதுனால அதுலேருந்து நமக்கு வந்து இந்த மாதிரி brown discharge வந்து வர்றதுக்கு வாய்ப்புகள் அதிகம். ஸோ இந்த 3 விஷயங்கள் தான் பீரியடுக்கு உண்டான brown டிஸ்சார்ஜையும் ப்ரெக்னென்சிக்கு உண்டான brown டிஸ்சார்ஜையும் வந்து நம்மளால் வந்து பிரித்து பார்க்க முடியும். கண்டிப்பாக உங்களுக்கு brown discharge once வருது அப்படின்னா பயப்படாதீங்க. ஏன்னா சில சமயத்தில் ப்ரெக்னென்சிக்காக வரக்கூடிய brown டிஸ்சார்ஜை பார்த்து பயந்தோம் அப்படின்னா அந்த ஸ்ட்ரெஸ்னால, அந்த பயத்தினால உருவாகி இருக்கக்கூடிய கருவிற்கு பாதிப்பு வந்து ஏற்படலாம்.
ஸோ அதனால் brown டிஸ்சார்ஜை பார்த்த உடனே நீங்கள் பயப்படாமல் ஒரு 1 hour வந்து அப்படியே அமைதியாக வந்து உட்காந்துருங்க. ஸோ இந்த 1 ஹவருக்குள்ளே அந்த brown discharge வந்து கம்ப்ளீட்டாக ஸ்டாப் ஆயிருச்சு அப்படின்னா மேபி அது வந்து இம்ப்ளான்டேஷன் ப்ளீடிங்காக கூட நம்ம வந்து எடுத்துக்கலாம். இல்லை இந்த 1 ஹவரில் வந்து மறுபடியும் மறுபடியும் brown discharge வந்துக்கிட்டே இருக்குது, கொஞ்சம் கொஞ்சமாக கலர் மாறி ரெட் கலருக்கு மாறுது அப்படின்னும் பொழுது நிச்சயமாக அது வந்து பீரியடுக்கு உண்டான டிஸ்சார்ஜாக நம்ம வந்து எடுத்துக்கலாம். ஸோ உங்களுக்கு பீரியட் ஆகிடுச்சு அப்படிங்கிற கவலையை வந்து விட்டுடுங்க. அடுத்த சைக்கிள் கண்டிப்பாக முயற்சி பண்ணுவோம், நம்ம முயற்சியை வந்து முழுமையாக கொடுப்போம் அப்படிங்கிற நம்பிக்கையில் அடுத்த சைக்கிள் ட்ரை பண்ணுங்கள். நிச்சயமாக உங்களுக்கு Pregnancy பாசிட்டிவ் ஆகும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நான் நம்புகிறேன். வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் ஒரு லைக் பண்ணுங்கள் தோழி. வேறு ஏதேனும் சந்தேகங்கள் இருந்துச்சுன்னா கமெண்ட்டில் கேளுங்க. அடுத்த ஒரு நல்ல பதிவில் சந்திக்கலாம். நன்றி.